ரீசெண்டாக தான் saregamapa லிட்டில் சாம்ப்ஸோட ஃபைனல் ஆனது நடந்து முடிஞ்சுது. இந்த சீசன் 4ஓட title winner ஆக divinesh வந்திருந்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவதாக வந்த yogashree அவங்க ஃபைனலுக்கு அப்புறமா இவங்களுக்கு நடந்த சந்தோஷமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தான் ஒரு தொகுப்பாக இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். yogashree அவங்க ரெண்டாவதாக வந்ததுனால 1 லட்சம் பரிசு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடச்சிது. இது இல்லாமல் saregamapa சார்பில் 1700 சதுர அடி நிலம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நாமக்கல்ல இருக்கிறது ஒன்று கிடச்சிது. தென் சிவகார்த்திகேயன் அவர்கள் பார்த்திங்கன்னா, எல்லாருக்குமே நீங்கள் பாடல் பாடணும், எனக்கு தெரிஞ்ச மியூசிக் டைரக்டருக்கெலாம் நான் சொல்லி கண்டிப்பாக பாட சான்ஸ் வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் அவர்கள் பாட்டு பாடுறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பானது இருக்குது. இது இல்லாமல் தேவா இசையில் பாடுறதுக்கான வாய்ப்பும் yogashree அவங்களுக்கு saregamapala கலந்துக்கிட்டது மூலமாக கிடச்சிது அப்படிங்கிறது மேலும் ஒரு சந்தோஷமான விஷயம். கண்டிப்பாக ஃபைனல் வரைக்கும் வந்த எல்லா குழந்தைகளுமே வெற்றியாளர்கள் தான். வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அவங்க போவாங்கங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அந்த வகையில் yogashree அவங்களும் எதிர்காலத்தில் நல்ல பின்னணி பாடகியாக வருவாங்க. ஸோ அதுக்காக எங்களோட வாழ்த்துக்களையும் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணுங்கள்.